என்ன பாச்சு அடக்க கொஞ்சம் எடுத்துங்க இவ்வளவு பேர் கட்டிட்டு போறீங்களே இந்த பக்கத்தில் திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கு ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க

பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன பத்தி நடக்குது மகாலிங்கம் கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோழனை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம்னு ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதல்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா

வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த இந்த மண்ணு மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகாரம் ஆகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுப்பத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலையே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மாவே இருக்கு கரைய பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது புறம்போக்கு நடந்தோ யோ அதாயா பிரச்சனையே அது முடிவாக எப்படியோ புறம்போக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிக்கங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டின கோயிலை கோயில எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கும்புலகரம் தான் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது போய் நாம பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலம்னு சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்கிற திரைய பத்திரத்தை கொடுற படிக்கட்டும் வேடிக்கை பாரு படிச்சு காட்டியா படிங்க என்ன கோவை ஜில்லா பாரமடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்திலிருந்து தெற்கே ஏரி ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாரியம்னார் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்ன சொல்றீங்க சங்கரபாண்டிய வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டு போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ் எழுப்பி மாட்டீங்க என்ன சொன்னேன் உண்மை தான் குமாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷம் இந்த இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது மொதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவரு தெரியாத எழுதம் கத்து கொடுக்கிற நிறைய பேருக்கு இல்ல எங்க அப்பாரு கை நாட்டு தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கிக்கிறேன் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸ இந்த பையன் எப்படினா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவரோட உங்களை சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சரிச்சிங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டும் தோன்ற அப்புறம்

ீங்க எந்த போனாடியா நீங்க இந்த காலத்துல ஏவண்டா போட்டி பத்து ரூபாய் பேச மாறும் என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா அவளை பாத்துக்க மாட்டாங்க போல. யோ கிதா يا விடு இறக்கいや தேஸ் நடுகுளி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கறங்க. அட பாவி மகனே என்ன காரியம்டா செஞ்சு ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்கய்யா டேய்

அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா பர்த்தமா